ஆனால் இந்த முருகனுக்கும் அங்காரகனுக்கும் சம்பந்தம் உண்டு. முருகனுடைய அருள் இருந்தால் அங்காரகனுடைய அனுகிரகத்தை நம்ம மண்மனை, அதுக்கப்புறம் சொந்த வீடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அதாவது மண் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, அது அடமானத்தில் இருந்தால் மீட்கிறது, இல்லை விற்கணும்னு இருந்தால் அதை விற்கக்கூடியது நல்ல ஒரு விலைக்கு. முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்தால் நமக்கு இந்த மண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும்ன்றதை தான். இப்போ செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரைங்கிறது ரொம்ப முக்கியமானதும்மா. அந்த செவ்வாய் ஓரையில் 8
அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அருள்வாக்கம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். காளி மாதாஜி அம்மா Maraimalai Nagarல இருக்காங்க. அவங்கள சந்திக்கிறதுக்காக தான் நாம இன்னைக்கு வந்திருக்கோம். நல்ல டாபிக் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, தினம் தினம் மக்களுக்கு அற்புதமான தகவல்கள் கொடுத்துட்டு வரீங்க. அருள்வாக்கு பார்த்து அதன் மூலமாகவும் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க நிறைய தீர்த்துட்டு வரீங்க. எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வந்து நம்ம ஆலயத்திற்கு தினம் தினம் வராங்க பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு. குறிப்பா வியாழக்கிழமைகள்ல வந்து அருள்வாக்கு பார்க்கறதுக்கு எண்ணற்ற மக்கள் வந்து திரளா வந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அம்மா, இந்த வகையில இன்னைக்கான டாபிக் நீங்க மக்களுக்காக என்ன சொல்லணும் அப்படின்னா, முருகரை வந்து நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கணும், இல்ல சொந்த இடமாவது வாங்கணும் அப்படின்னா முருகர் வழிபாடு எப்படி செய்வது சிறப்பு?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது வந்துமா, முருகன் அப்படி என்றால் அழகன்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முருகனுக்கும் அங்காரகனுக்கும் சம்பந்தம் உண்டு. முருகனுடைய அருள் இருந்தால் அங்காரகனுடைய அனுகிரகத்தை பெற்று நம்ம மண்மனை, அதுக்கப்புறம் சொந்த வீடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அதாவது மண் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, அது அடமானத்தில் இருந்தால் மீட்கிறது, இல்லை விற்கணும்னு இருந்தால் அதை விற்கக்கூடியது நல்ல ஒரு விலைக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு காரியங்கள் வந்து நமக்கு வெகு சீக்கிரமாக நடக்கணும். அந்த காரியங்கள்னும் போது அதுக்கு முருகப்பெருமானை தான் நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்தால் நமக்கு இந்த மண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும்ன்றதை தான் இப்போ நீ கேட்டிருந்தம்மா, அது விஷயமா தான் நம்ம பார்க்க போகணும். அதாவது செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் என்றால் அம்பாளுக்கு மட்டும் உகந்ததல்ல, செவ்வாய் பகவானுக்கும் உகந்தது, முருக பெருமானுக்கும் உகந்தது. அப்படிப்பட்ட செவ்வாயில், செவ்வாய் ஓரையில் பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமையை வீடெல்லாம் வந்து நல்லா சுத்தப்படுத்திடணும், தொடச்சி எல்லாத்தையும் வச்சிடணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வீடு துடைக்கக்கூடாது. இது வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம் தொடஞ்சி போயிடும். அதனால் திங்கள் கிழமை வந்து செய்யலாம், வியாழக்கிழமை செய்யலாம், நித்தியப்படியே துடைக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் செவ்வாய் வெள்ளி மட்டும் துடைக்கக்கூடாது. அதை கண்டிப்பாக கவனத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு சக்திகளை நம்ம தொலைக்கக்கூடிய ஒரு தன்மையும், வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்களை தொடச்சி எடுத்து போடுற ஒரு தன்மையும் வந்து அமைஞ்சிரும். அதனால் திங்கக்கிழமை வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுருங்க. மறுநாள் பெருக்கி வச்சா போதும்.
இப்போ செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரைங்கிறது ரொம்ப முக்கியமானதும்மா. அந்த செவ்வாய் ஓரையில் 8 வாழை இலை, அதுவும் நுனி வாழை இலையாக வாங்கணும். அந்த நுனி வாழை இலையை வாங்குகிறோம் அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா அடி பாகங்கள் வந்து ஒன்று சேரணும். அந்த 8 தசை, இது இப்போ பூஜை அறை இருக்குது, அந்த இடத்துல பண்ணலாம். எனக்கு பூஜை அறை கிடையாது, கபோர்டில் தான் நான் வச்சு வழிபாடு பண்ணுறேன் அப்படின்றவங்க ஹாலில் கூட இந்த பூஜையை செய்யலாம். 8 நுனி வாழை இலையை எடுத்து அதனுடைய அடிபாகங்கள் ஒன்று சேரணும். அப்படி ஒன்று சேரணும்னா இப்படி ஒரு தசையிலையும் இப்படி ஒன்று இந்த சைடு இந்த சைடு குறுக்கில் 4 பக்கமும் போட்டோம்னா 8 பாகங்கள் ஒன்று சேர்ந்துரும். நவதானியம் அது ரொம்ப முக்கியமானது. அந்த நவதானியத்தை என்ன பண்ணணும்னா நடு சென்டரில் அந்த வாழை இலையில இந்த நவதானியத்தை ஒரு 100 கிராமாவது வாங்கி அதில் பரப்பி அதுக்கு மேலே வந்து வெற்றிலையை வந்து 8 பாகங்களாக திருப்பி வச்சு அதற்கு மேலே அகலோ இல்லை காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை குத்த விளக்கோ சென்டரில் வச்சுக்கலாம். மீதி 8 நுனி இருக்கு இல்லைங்களா, அந்த 8 நுனியில் வாழைப்பூவினுடைய மடல், வாழைப்பூ வாங்கினோம்னா அதில் மடல் இருக்கும், அந்த மடலை எடுத்து அழகாக நுனியை வரைக்கும் கட் பண்ணி 8 இலையினுடைய நுனியில் இந்த வாழை இலையை வைத்து அகல் விளக்கு மட்டும்தான் பொருத்தணும். ஆனால் இந்த அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெயை சேர்க்கணும். திரி அப்படின்னும் போது சிகப்பு திரியை போடணும். கவனம் எடுத்துக்கோங்க, செவ்வாய் ஓரைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் இந்த நடு சென்டரில் இருக்கக்கூடிய தீபம் மட்டும் நெய் தீபமாக போட்டுக்கணும். மீதி எல்லாம் இலுப்பை எண்ணெயில் போடணும். சிகப்பு திரி ரொம்ப முக்கியம். இந்த திரியெல்லாம் போட்டு இது பண்ண உடனே தேனும் தினைமாவும் நெய்வேத்தியமாக வைக்கணும். அந்த தேனும் தினைமாவையும் வந்து முதல்ல என்ன பண்ணணும்னா தேனை ஒரு கிண்ணத்துலேயும் தினைமாவை ஒரு தட்டுலையும் வச்சு பூஜையை செஞ்சு முடிச்சுட்டு பூஜைக்கு அப்புறமாக அந்த தேனும் திணையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டு அதை நெய் தீபமாக கொஞ்ச நேரம் பூஜை அறையில் போட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம எல்லாருமே எடுத்துக்கலாம். ஆனால் அதை நெய் தீபமாக போட்டதுக்கப்புறம் எடுத்துக்கணும் தேனும் தினை மாவையும். ஆனால் முதல் வந்து நெய்வேத்தியன்றது தனித்தனியாக வச்சு தான் நெய்வேத்தியம் பண்ணணும். முருகருடைய போற்றி, அங்காரகனுடைய போற்றி, முருகருடைய காயத்ரி. இப்போ ஏகாட்சர மந்திரம்ன்றது ஓம் சௌகு சுப்பிரமணியாய மம வைரி தைரியம் சல்லைய சல்லைய ஸ்வாகா, அது ஒரு 108 தடவை சொல்லலாம். அதுக்கப்புறம் அவந்தி தேசாதிபனே போற்றி, பரத்வாஜ வம்சவா போற்றின்னு அந்த ஒரு போற்றிகள் இருக்கும். அந்த போற்றிகளை வந்து சொல்லணும். இந்த மாதிரி 9 செவ்வாய்க்கிழமை ஆத்மார்த்தமாக நான் சொன்ன முறையில் இந்த பூஜையை நீங்கள் செய்து வர கண்டிப்பாக அடமானத்தில் இருக்கக்கூடிய வீட்டை மீட்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு அமைச்சு தருவார். மண் இல்லை, மனை இல்லை, நாங்கள் வந்து எவ்வளோ பணம் இருக்குது வாங்க முடியல, நாங்கள் வாங்கிட்டோம் அங்கே போய் வாழ முடியல, இல்லை வாங்கிறதுக்கே வழி இல்லை அப்படின்னு கூடியவங்க 9 வார செவ்வாய்க்கிழமை இதை மாதிரி செய்யணும். இந்த 9 வாரத்துக்கு அப்புறம் இப்போ இந்த வாரம் வந்து அந்த நவதானியத்தை வந்து வச்சு பூஜை பண்ணுற விளக்கு பொருத்துறோம் இல்லையா, அதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். 9 வாரத்துக்கு அப்புறமா அந்த நவதானியத்தை நல்லா மிக்சியில் அரைச்சி அதில் சர்க்கரை கலந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய ஆலயமோ இல்லை சிவபெருமானுடைய ஆலயத்திலேயோ உள் பிரகாரத்தில், அதாவது செடி கொடிகள் இருக்கக்கூடிய உள் பிரகாரத்தில் அதை தூவிக்கிட்டு வந்தோம்னா 2000 பேருக்கு அன்னதானம் பண்ண பலன் உங்களுக்கு உடனே கிடச்சிரும். அதனுடைய பலமும் உங்களுக்கு ஒன்று சேரும்போது, அதாவது புண்ணியா சக்திகள் பெருகும்போது நமக்கு அதிர்ஷ்டமோ அனுகிரகமோ உடனே கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். அதனால இந்த முறையில் 9 வாரங்கள் செய்யுங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். எனக்கு ஒண்ணுமே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நித்தியப்படி உங்க ஆயுள் முழுக்க செஞ்சுட்டு வாங்க. எந்த சூழ்நிலையும் உங்க வீடு அடமானத்துக்கோ வீடை விற்கக்கூடிய சூழ்நிலையோ இல்லை கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ கூட உங்களுக்கு இருக்காது. செல்வம் அதிகமாக பெருக ஆரம்பிக்கும். அதாவது முருகப்பெருமானுடைய ஒரு விஷயம், அதாவது சொல்வாக்கும் உண்டு செல்வாக்கும் உண்டு முருகனுடையது. அந்த சொல்வாக்கையும் செல்வாக்கையும் பரிபூர்ணமா பெற முடியுமா?
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. ஒரு வீடு அப்படின்றது ஒவ்வொருத்தர் கனவா தான் இருக்கும். அதுவும் இப்ப இருக்கிற சூழ்நிலையில வீடு வாங்க முடியாம எத்தனையோ பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க. முருகருடைய வழிபாடு வீடு வாங்குறதுக்கு எந்த அளவுக்கு உகந்தது, அதை எப்படி செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன ஹோரையில செய்யணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா சொன்னீங்க. அம்மா, இப்போ நீங்க வந்து அருள்வாக்கு பாக்குறீங்க இல்லையா, ஆன்லைன்லயும் பாக்குறீங்களா இல்ல நேரடியா தான் பாக்குறீங்களா?
இல்லைம்மா, இது வரைக்கும் நேரடி பார்க்க முடியல. கொஞ்சம் வந்து வெளியூர் பயணங்கள், யாத்திரைகளில், அப்புறம் சில கோயில் வேலைகளில் இருந்ததுனால, அதுவும் குறிப்பாக உன்னுடைய கட்டாயத்தின் பேரில் தான் இப்போ நான் வந்து ஆன்லைனில் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆன்லைனில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நேரில் பார்க்க போகிறேம்மா.
கண்டிப்பா. ஆன்லைன் அப்படின்ற பட்சத்துல தினமுமே மக்கள் வேணுன்றவங்க
எப்போ வேணாலும் சரி அவங்க வந்து புக் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த நேரத்தை சொல்லிடுவேன். அந்த நேரத்தை அவங்க வந்து தயாராக இருந்தாங்கன்னா அவங்களோட நான் பேசி அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும், என்ன பண்ணால் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் கலைஞ்சு அவங்க மன நிம்மதியாக வாழ முடியுன்றதை அருள்வாக்கு மூலியமாக, அதாவது வந்து நாடி மூலியமாக, பிரசன்னம் மூலியமாக, அருள்வாக்கு மூலியமாக சொல்லுவோம்மா.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய மக்கள் வந்து தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருந்ததால தான் உங்களை நான் ரொம்ப வற்புறுத்தி அருள்வாக்கு பாருங்க, அட்லீஸ்ட் ஆன்லைன்லயாவது பாருங்க அப்படின்னு சொன்னேன். ரொம்ப மகிழ்ச்சி நீங்க ஆன்லைன்ல பாக்குறேன் அப்படின்னு சொன்னது. மக்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நல்ல அருமையான பதிவு கொடுத்ததற்கு நன்றிமா.
ஜெய் ஸ்ரீராம்.